அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளைப்படுதல். இது வந்து குறிப்பாக எல்லா பெண்களுக்கும் வந்து இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. ஆனால் இதில் அதிக விதமான பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ இது ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு அறிகுறியாக கூட நம்ம இருக்கலாம். பொதுவாக பெண்கள் மாதவிடாய் டைமில், கர்ப்பகால டைமிங்கில் இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் வந்து ஏற்படும். ஆனால் இந்த வெள்ளைப்படுதலுங்கிறது இ- இயற்கையான இயல்பான வெ வெ- வெள்ளைப்படுதலா இல்லை வந்து நமக்கு ஏதாவது நோய் தொற்று அறிகுறி கொடுக்கிறதா என்று நமக்கு தெரியாது. ஸோ இதனால நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, பாக்டீரியா, ஈஸ்ட் போன்ற தொற்று கிருமிகள் வந்து பிறப்புறுப்பை வந்து பாதிக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ உங்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் அதிகமாக இருந்துச்சு, இல்லை அதோட தன்மை வந்து உங்களுக்கு வே வேறு மாதிரி இருக்குது, நிறம் வேறு மாதிரி இருக்குது, அது வந்து அடிக்கடி நமக்கு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் இந்த வெள்ளைப்படுதல் மருந்து வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். கன்சல்டிங் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த மருந்து கொடுப்பாங்க. இது நேரடியாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த பிரச்சனையால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இது சின்ன விஷயம்னு விட்டுறாதீங்க. இந்த சின்ன விஷயம் நாளைக்கு ஒரு பெரிய ஆபத்தை கூட கொண்டு வரலாம். இது முழுக்க முழுக்க இயற்கையான முறைப்படி சித்த வைத்தியரின் ஆலோசனைப்படி செய்யப்படுற மருந்து தான். இது முழுக்க முழுக்க ஹலால், எந்த ஒரு கெமிக்கல், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு இதில் வராது. ஸோ நீங்கள் தைரியமாக இதை பயன்படுத்தலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபார் the